பந்தல் செல்வம் அவர்கள் எங்கே இருந்தாலும் இந்த மைக் செட் போடுற இடத்துக்கு வாங்க. கொஞ்சம் அந்த மைக் செட் போடுற இடத்துல ஒரு ரெண்டே ரெண்டு அந்த தகரத்தை வச்சு அதை கொஞ்சம் பிளாக் பண்ணி விடுங்க.
இந்த போட்டியை அறிமுகான ஈரோடு மாவட்ட
இல்லைன்னா அது வழியாக உள்ளே வந்துகிட்டே இருக்காங்க பின்னாடி.
இந்த போட்டியை அறிமுகமான ஈரோடு மாவட்ட அமைச்சூர் கபடி கழக தலைவர் வணிக வரித்துறை அதிகாரி திரு ராஜ்குமார் அவர்களையும் தேர்வுக்குழு தலைவர் திரு ஏ டி கார்த்தி அவர்களையும் பன்னீர் வளர்ச்சி குழு கபடி வளர்ச்சி குழு உறுப்பினர் திரு பன்னீர்செல்வம் அவர்களையும் இந்த போட்டியை அறிமுகம் காண அன்புடன் அழைக்கிறோம். ராஜ்குமார்
இந்த ஒன்றிய அளவிலான
அது அடுத்து அடுத்து
போட்டி முடிந்தவுடன் தென்னிந்திய அளவிலான பெண்கள் கபாடி தொடர் போட்டி தொடர்ந்து நடைபெறுவதால் வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களுடைய அணியின் வருகையை விழா குழுவினரிடம் முறையாக பதிவு செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சீனா சரி
இதுவரை எங்களுடைய அழைப்பினை ஏற்று Mercy College Palakkad Kerala, Palanji Kabaddi Academy Thrissur.
பிரகாசனா பிரகாசனா அப்படியே டீட்டெயில் வாங்கிட்டு ரெண்டு வர சொல்றேன். வரப்படும்
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணிகள் தங்களுடைய அணியின் வருகையை முறையாக விழா குழுவினரிடம் பதிவு செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நடைபெற உள்ளது ஒன்றிய அளவிலான கபாடி தொடர் போட்டியின் நான்காவது காலிறுதிப் போட்டி. இதனைத் தொடர்ந்து இரண்டு அரையிறுதிப் போட்டி, ஒரு இறுதிப் போட்டி. அதனைத் தொடர்ந்து தென்னிந்திய அளவிலான பெண்கள் கபாடி தொடர் போட்டி தொடங்க உள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது நான்காவது கால்கட்ட ஆட்டத்திலே விளையாட உள்ள அணிகள் விக்ரம் பாய்ஸ், அதனை எதிர்த்து தந்தை பெரியார்.
செல்வா பந்தல் செல்வம் மேலும் இந்த போட்டியிலே அறிமுகமான Thiru P Seethalakshmi, Bharathiar university player, மூன்று வருடங்களாக பாரதியார் யூனிவர்சிட்டிக்காக விளையாடிய வீராங்கனை மற்றும் ஜூனியர் நேஷனல் tamilnadu அணிக்காக ஜூனியர் நேஷனல் போட்டியிலே tamilnadu அணிக்காக விளையாடுவருமான திரு பி சீதாலட்சுமி அவர்களையும் Thiru P Meenakshi sub junior national Tamil Nadu அணிக்காக சப் ஜூனியர் போட்டியிலே விளையாடிய திரு மீனாட்சி அவர்களையும், இவரும் பாரதியார் யூனிவர்சிட்டி இரண்டு வருடங்களாக பாரதியார் யூனிவர்சிட்டிக்காக விளையாடியார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். முன் செல்பவர் திரு ராஜ்குமார் அவர்கள், ஈரோடு மாவட்ட அமைச்சூர் கபடி கழக தலைவர் மற்றும் வணிக வரித்துறை அதிகாரி. பின் செல்பவர் திரு பி சீதாலட்சுமி மற்றும் திரு பி மீனாட்சி. அதனையும் தொடர்ந்து ஈரோடு மாவட்ட கபடி வளர்ச்சி குழு உறுப்பினர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள், அவரையும் அடுத்து தேர்வு குழு தலைவர் திரு ஏ டி கார்த்தி அவர்களையும் இந்த அறிமுகத்திலே கலந்து கொண்டமைக்காக வாஞ்சிக்கும் சார்பாக வாழ்த்தினையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வண்ணமயமான கேலரியை திரு தெய்வ திருவாளர் திரு கே பி ஈஸ்வரன் மற்றும் சீனிவாசன் அவர்கள் நினைவாக பிரெண்ட்ஸ் கபடி கிளப் சார்பாக அமைத்து கொடுத்த திரு கே டி சண்முக சுந்தரம் நிலக்கலார் கொண்டையம்பாளையம் அவர்களை எங்களது வாஞ்சி குரூப் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வருகிறோம், வரவேற்கிறோம்.
அறிமுகத்தில் கலந்து கொண்ட எங்களுடைய சிறப்பு விருந்தினர்களுக்கு வாஞ்சி குரூப் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எஸ் மேம், ரெண்டு பேர். இந்த வண்ணமயம் வண்ணமயமான ஆடுகளம் அமைக்க திரு கே பி ஈஸ்வரன் மற்றும் திரு கே டி சீனிவாசன் அவர்கள் நினைவாக எங்களுக்கு அமைத்துக் கொடுத்த ஃப்ரெண்ட்ஸ் கிளப் திரு கே டி சண்முக சுந்தரம் நிலக்கலார் கொண்டையம்பாளையம் அவர்களுக்கும் ரூபாய் இருபதாயிரம் தலா இருபதாயிரம் அன்பளிப்பு வழங்கிய சண்முக சுந்தரம் அவர்களையும் திரு கே டி இளமுருகு அவர்களுக்கும் திரு அம்மன் அக்ரோ சுப்பிரமணியம் அவர்களுக்கும் திரு கே எம் மோகன்ராஜ் அவர்களுக்கும் எங்களது வாஞ்சி குரூப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சுந்தரனா சாரி. எங்களது இனிய அழைப்பை ஏற்று தென்னிந்திய அளவிலான பெண்கள் போட்டிக்கு வருகை தந்திருக்கும் Bharathiar university Coimbatore Bharathiar university அணியினருக்கும் எங்களது டின்னர் முடிச்சுட்டு அப்படியே பாரதியார் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர் அணியினருக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தென்னிந்திய அளவிலான பெண்கள் கபடி தொடர் போட்டிக்கு பங்கு பெறும் வந்துள்ள வெளியூர் அணிகள் தங்களுடைய அணியின் வருகையை முறையாக விழா குழுவினரிடம் பதிவு செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ரவினா ரவினா
SRM SRM sports kabaddi. அண்ணா மோகன், அந்த லிங்கை கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க அப்படியே. அண்ணா ரவுத்ரம்
SRM KABADDI live மற்றும் ரௌத்ரம் பழகு
அண்ணா உங்க லிங்கை கொஞ்சம் அனுப்பிச்சு விடுமா.
இரண்டு யூடியூப் சேனலில் நம்முடைய இந்த கபடி தொடர் போட்டியானது நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எஸ்ஆர் அவர் இப்ப சொல்றாரு.
அண்ணா SRM வர கண்டுபிடிச்சிட்டீங்களா? என்ன?
தம்பி பசங்க கண்ணா, இந்த மேலே உட்காந்துருக்கிற பசங்க தயவு செஞ்சு தங்கங்க கொஞ்சம் கீழே வந்துருங்க சாமி. தம்பி கீழே வாங்க, கீழே வாங்க தங்கங்களா, வந்துருங்க, கீழே வந்துருங்க தங்கம். தம்பி ஏ கன்னத்தில் வச்சிருக்கிற கை வச்சிருக்கிற தம்பி, ஏ தம்பி உன்னதான் புழு சட்டை, அட தம்பி உன்னைத்தான், அடா தம்பி
நம்ம வந்து லோக்கல் பிளேயர்ஸ்க்கு ஒரு சான்ஸ் கொடுக்கறதுனால தான் யூனியன் லெவல் மேட்ச் வந்து நடத்திட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறம் சவுத் இந்தியா லெவலில் கேர்ள்ஸு பாய்ஸ் நடத்த வேண்டியிருக்குது. அதனால தயவு செஞ்சு எங்கள் விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு தாங்க. நம்ம வந்து இந்த யூனியன் மேட்சை நடத்துறதுக்கு காரணமே நம்முடைய உள்ளூர் விளையாட்டு வீரர்களுக்கும் ஒரு வாய்ப்பு தரணுங்கிறது தான். இந்த ஒரு ரவுண்டு நடத்துறதுக்குள்ள நேரம் நேரம் யூனியன் மேட்சை முடிச்சிருக்கலாம். மூணு குவார்டர் முடிச்சு நாலாவது குவார்டர் தான் ஆடிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதையே இவன் கேட்கல, தேவராஜன் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி
ஆதார் கார்டு ஒன்றியத்தில் ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன் பண்ணி மேட்சை ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன் ஒவ்வொருத்தருக்கா ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன் எவனா வந்து ஆடிட்டு போறாங்க. அப்புறம் எது ஒன்றியம் யாருக்கு ஆதார் கார்டு நானே வெளியே